வான் கோழி வந்து பெரும்பாலும் வீட்டில் முட்டையிடாது அது மேயும் போது எங்கேயாச்சும் முட்டையிட்டு வந்துடும் அதனால தான் வந்து நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோம் நேற்று முட்டை இட்டுச்சு இன்றைக்கி முட்டை இட்டுருக்கான்னு பார்ப்போம் இங்கே இருக்கு பெருசாக இருக்குது பாருங்கள் முட்டை ரொம்ப பெரிய முட்டை வாத்து முட்டையோடு பெருசாக இருக்குது இதை வந்து நம்ம ஆம்லேட் போட்டுப்போம் நேத்து ஒரு முட்டை இன்னைக்கு ஒரு முட்டை ரெண்டு ஆம்லேட் வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பில வான்கோழி இது வந்து கொஞ்சம் கவுச் அடிக்கும் அதனால கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சமா காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துப்போம் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துப்போம் தேவையான அளவுக்கு சால்ட் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு கடாயை நல்லா வந்து சூடாகி போச்சு நம்ம மீன் வறுத்த கடாயிலேயே வந்து ஆம்லேட் போட்டுப்போம் தோசைகளே பத்தில பாருங்க பயங்கர பெருசுல முட்டை இப்ப எதுவும் போட்டு எல்லா மசாலா எல்லா மசாலாவையும் நம்ம கலக்கும் போதே புளி ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நல்லா ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கேன் சேர்த்துக்கலாம் அதுக்கு வந்து பத்து சாம்பார் வெங்காயம் ஒரு கொத்து கருவேப்பிலை பத்து பல்லு பூண்டு மூணு பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நம்ம கையிலயே வந்து கரைக்கணும் ஆனால் கையில் கரைக்க போறது இல்லை உரலை வந்து இழுச்சுனா நான் சேர்க்க போறேன் ஏன்னா அப்போதான் நல்லா நிறைய சார் வந்து அதில் போய் இறங்கி செம்ம டேஸ்டா இருக்கும் மெயினா வந்து ரசத்துக்கு தக்காளி இல்லாத ரசமே இல்லை வெங்காயம் போட மாட்டாங்க ஆனா இந்த புளி ரசத்துக்கு வந்து வெங்காயம் வரும் தக்காளி வராது வாங்க செய்யலாம் உரல்ல வந்து நல்லா இடிச்சுப்போம் இந்த மாதிரி இடிச்சா போதும் அதே மாதிரி பச்சை மிளகாவும் இடிச்சுப்போம் பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி இடிச்சா போதும் பூண்டையும் அதிகமாக இடிச்சுப்போம் கருவேப்பிலையும் கூட சேர்த்துப்போம் பூண்டையும் கருவப்பையும் நல்லா இடிச்சாச்சு இப்போ அதே மாதிரி ஒரு பத்து மிளகு ஒரு சிட்டிக அளவுக்கு சீரகம் இதையும் சேர்த்து இடிச்சுப்போம் இது ரெண்டுத்தையும் வந்து லைட்டா இடிச்சா போதும் இப்போ உப்பு பாருங்க நல்லா கரைச்சிக்கலாம் தேவையான அளவுக்கு கல்லுக்கு நான் சேர்த்துக்கிறேன் நிறைய இடத்துல வந்து பூண்டு சேர்க்க மாட்டாங்க பச்சைப்பொடி ரசத்துக்கு ஆனால் பூண்டு சேர்த்தா சூப்பராக இருக்கும் நான் சேர்த்துருக்கேன் வாசம் நல்லா கமன்னு வருது ஊற்றி சாப்பிட்னா செம்ம டேஸ்டா இருக்கும் அவ்வளோதான் பச்சை ரசம் ரெடி ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்க

தேவையாணி செஞ்ச புளி ரசம் வாசனை நம்ம இருக்குது சூப்பராக செஞ்சேன் சிம்பிளாக செஞ்சேன் வீட்டில் சூப்பராக இருக்கும் பேசமாக இருக்குது அடிக்கடி மீன் நம்ம சாப்பிட்றது தான் அப்போ ஆம்லேட் தான் நம்ம எதுக்கு மாதிரி ஆம்லேட் சாப்பிட முடியாது ஃபஸ்ட் இதை காலி பண்ணுவோம் ரெண்டு முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய கல் தோசை சைஸில் முட்டை ஆம்லேட் ரெண்டு முட்டை தான் ஆண்கோழி முட்டை தோசைகளே பத்தலை

நான் பிடிக்கிற மீன்லாம் காசு தோனா இது ஓவர் ரேட்டாக இருக்கும் மெட்ராஸ்லாம் ரேட் ஓவர் இங்கே அப்படியே முடிச்சிடலாம் வச்சுடலாம் எதுவும் இருக்கு ஓகே பிரச்சு ரெண்டு மீன் தான் இருக்கு அதிகம் நாங்கள் சாப்பிடணும் சூப்பராக இருந்தது இதுவா நீங்க ஏதாவது பச்சை விட்டா சந்திச சாப்பிடீங்கன்னு சொல்லுங்க மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் பாருங்க பயங்கர ஈஸியா இருக்கும் அஞ்சே நிமிஷத்தை வச்சு முடிச்சிடலாம் இதே முடிச்சி லைக் பண்ணுங்க இந்த மாதிரி சூப்பரோட அடுத்த வீட்டுக்கு சந்திப்போம் அடுத்த இடத்துல பார்க்கலாம் பாய்